எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அழகை மட்டுமே காரணமாக காட்டி நம்ம சொல்கிற எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். ஏன்னா அழகாக இருக்கிற எதுவுமே ரொம்ப நாளைக்கு இருக்காது. ரொம்ப நாள் இருக்க முடியாததுனால தான் அது அழகாகவே இருக்கும். நான் சொல்கிற இந்த விஷயத்தை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. கடவுள் தர்ற ஆசிர்வாதத்தையும் இயற்கை தர்ற ஆசிர்வாதத்தையும் ஒரு நாளும் உதாசீனப்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அது மறுபடி கிடைக்கும்னு சொல்ல முடியாது, கிடைச்சாலும் அது பழையபடி இருக்கும்னு சொல்ல முடியாது. எங்கேயோ சமைச்ச சாப்பாட்டை நாம் சாப்பிட்றப்ப நம்ம பசியாறுறது மாதிரி யாரோ ஒருத்தவங்களோட அனுபவமும் நம்மளோட பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் நிச்சயம் கை கொடுக்கும் தானே. அறிவுரையாக வர்ற இன்னொருத்தவங்களோட அனுபவங்களை உதாசனப்படுத்திட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். குறைஞ்சது ரெண்டு வேளை சாப்பாடு, மானத்தோட உடம்பை மறைக்கிறதுக்கு நல்ல உடை, பயப்படாமல் தூங்குறதுக்கு ஒரு இடம், செலவை சமாளிக்கிறதுக்கு ஒரு வேலை, தேவையை சமாளிக்க முடியாத அளவுக்கு வறுமையில் நீச்சல் அடிக்கிற மக்களோட வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக கடந்து போகிறது கிடையாது இந்த ஒரு நாள்ன்றது.
இங்கே எல்லாருமே நல்லவங்க தான் நினைக்கிறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. ஆனால் அதே சமயம் எல்லா நேரமுமே நல்லவங்களாக மட்டுமே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இங்கே நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நொடியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும் நம்மளால். வர்றது வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும், வாழ்ந்து பார்த்துக்கலாம், நம்மளை மீறி என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி மன தைரியத்தோடு இருந்தாலே போதும், கண்டிப்பாக சந்தோஷத்தோடயே நம்ம இருக்கலாம். ரெண்டு மனசோட செயல்படுற எந்த ஒரு காரியத்திலையும் நம்மளால் வெற்றி அடையவே முடியாது. அதே சமயம் முழு மனசாக செயல்படுற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம தோல்வியை சந்திக்கவே மாட்டோம். புரியாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக புரிய வச்சிடலாம். ஆனால் புரியாத மாதிரி நடிக்கிறவங்களுக்கு என்றைக்குமே நம்மளால் புரிய வைக்கவே முடியாது. அதையும் மீறி அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க ட்ரை பண்ணால் கூட அது நம்மளை நாமே காயப்படுத்திக்கிறதுக்கு தான் சமம்.
வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நிறைய பேருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு சில கனவுகள் இருக்கும். உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த கனவுகள் எல்லாமே கடைசி வர கனவாகவே இருக்கும் நிறைய பேருக்கு.